ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து காலையில் ஆறு மணி. இதை இந்த வீடியோ எடுத்து ஒரு பத்து நாள் இருக்கும். மார்கழி மாதம் பிறக்கிறதுக்கு மொதல் நாள் எடுத்தது. நம்ம இப்போ ஆறு மணி தான் ஆகுது. ஆனால் எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு மூணு நாலு மணி மாதிரி இருக்குது. இந்த இப்போ வந்து நான் ஏன் வாசலை எடுத்துகிட்ருக்கேன்னா, நம்ம இந்த வாட்டி நாளைக்கு மார்கழி பிறக்க போகுது. அப்போ வந்து நம்மளால் வாசலை வந்து கோலம் போட முடியாது. ஏன்னா ரோடெலாம் ரோடு போட போகிறோன்னு சொல்லிட்டு இங்கே ஃபுல்லாக வந்து தோண்டி போட்டு அப்புறம் ஜல்லி கொட்டி வச்சுருக்காங்க. அது அதுலேருந்து தொடர்ந்து ஒரு மாதமாக மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால அதனால் ரோடு போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கிடக்குது. அதனால் வந்து நம்மளால் இந்த வருஷம் வந்து கோலம் போடுறது வந்து கஷ்டம்தான். கல்லுக்கு அது மாதிரி கிடக்குது. நம்ம அதனால் வாசலை மட்டும் கழுவி விட்டுட்டு வாசலை மட்டும் கோலம் போட்டுக்கலாம். ஏன்னா நான் இப்போ வந்து ரோடு போட ஆரம்பித்து இந்த இதெல்லாம் தோண்டி போட்டதுலேருந்தே வந்து டெய்லி வாசல் மட்டும்தான் கழுவி விடுவேன். கோலம் போடுறது கூட அவ்வளோ இல்லை. வெள்ளி செவ்வாய் அப்புறம் மட்டும்தான் கோலம் போட்டிருந்தேன். ஏன்னா படியில் மட்டும்தான் நம்மளால் போட முடியும் அப்படிங்கிறதுனால. இப்போ வந்து மார்கழி மாதமாக இருக்கிறதுனால டெய்லி காலையில் வந்து வாசல் மட்டும் போட்டு விட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக இப்போ வந்து வாசலை வந்து கழுவி விட்டுறலாம். கழுவி விட்டுட்டு கோலம் போட்டுக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமாகவே போட்டால் தான், இல்லைன்னா வந்து கொசு வந்து தொல்லை தாங்க முடியாது நம்மளால். நான் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் வந்து கிச்சனில் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா வந்து ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. இல்லை என்ன தான் லைட் போட்டிருந்தாலும் கூட ரொம்ப இருட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து மினரல் வாட்டர் வந்துருச்சு. அதனால் வந்து மினரல் வாட்டர் வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக குடத்தை வந்து கழுவிட்டுருக்கேன். காலையில் எந்திரிச்சு நான் வந்து கோலம் போட்டதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணிவிட்டு காஃபிலாம் ஆற்றி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி பருப்பு ரசம் சாதம் தான் வைக்க போகிறேன். அதனால் சாதம் பருப்பு எல்லாம் வச்சு விட்டுட்டு போயிட்டேன். இன்றைக்கி வந்து அவங்க அப்பாவுக்கும் வந்து மத்தியானம் பாப்பா வந்து எந்திரிச்சு வந்துருச்சு. அவளுக்கு வந்து பால் ஆற்றி கொடுக்கணும். நாங்கள் ரெண்டு பேரும் குடித்தோம். அவளும் அதுக்கப்புறம் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு வந்துட்டா. அவளுக்காக பால் ஆற்றி கொடுத்துட்டு அடுத்து நம்ம வந்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ரசத்துக்காக தான் அரைச்சிட்ருக்கேன். அன்றைக்கி ரசமும் பருப்பும் தான் அன்றைக்கி சாப்பாடு. என்ன தான் அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சாலும் வேலைலாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமே முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக வச்சாலும் இந்த குளிருக்கு வந்து எந்திரிக்கவே முடியறதில்ல. அதனால் அலாரம் அடித்தா கூட வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு திரும்பியும் வந்து தூங்கிடுவேன். இப்போ ரசத்துக்கு வந்து ம கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து வீட்டில் இல்லை, காய் வண்டியில் வந்தது வந்து காலி ஆயிடுச்சு வாங்கினது. அதனால் பாப்பா விட்டு வாங்கிட்டு வர சொல்லாச்சு. இன்றைக்கி அப்பா அவங்க அப்பாவுக்கும் வந்து இன்றைக்கி வந்து ஜென்ரல் ஷிஃப்ட், அதாவது ஒம்பது மணிக்கு போயிட்டு ஆறு மணிக்கு வர மாதிரி. அதனால் அவங்களும் வந்து பசங்களோட சேர்ந்து குளி குளித்து காலையில் எழுந்திரிச்சு குளித்து கிளம்பி ரெடி ஆகிட்டாங்க. இப்போ வந்து என்ன எனக்கு தான் வேலை இருக்குது. எல்லாருக்குமே சாப்பாடை ரெடி பண்ணி அப்புறம் மூணு பேருக்குமே டிஃபன் பாக்ஸ் கட்டி கொடுக்கணும். அது என்னோடய வேலையாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் காலையில் மூணு பேரும் ஒன்று போல் கிளம்பும்போது.
ஏன்னா எங்களுக்கு வந்து எப்போவுமே பசங்களுக்கு ரெடி பண்ணி சாதமும் கொ காய் குழம்பு எல்லாமே வச்சுருவேன். பசங்களுக்கு தனியாக காய் வச்சு கொடுத்து விட்டுருவேன். அப்புறம் எங்களுக்கான காயை நறுக்கி வேக வச்சு மட்டும் வச்சுருவேன். அதுக்கப்புறம் பசங்கள்லாம் அனுப்புனதுக்கப்புறம் தான் எங்களுக்கான காயெல்லாம் நான் வந்து தாளித்து செஞ்சு நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். இன்றைக்கி எல்லாமே மொத்தமாக செய்ய வேண்டியது இருந்துச்சு. வந்து குலோப் ஜாமுன் செய்கிறதுக்காக தான் இப்போ மாவு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ உருண்டை வந்து செய்ய போகிறேன். மதியம் சாப்பிட்டதுக்கப்புறமே வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து உருண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே எண்ணெயில் பொரித்து ஜீராவும் ரெடி பண்ணி நம்ம ஊற வச்சிட்டோம்னா பாப்பா வருவா, தம்பி வந்து ஏழரை மணிக்கு தான் வருவான். வந்தவொடனேயும் சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ வந்து நான் உருண்டை வந்து செய்கிறேன். உருண்டையை வந்து வெடிப்பில்லாமல் வரணும் குலோப் ஜாமுன் அப்படின்னா நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி எண்ணெய் ஊற்றி வந்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஊற விட்டுட்டாலே செம்மையாக வரும், சூப்பராக உடையாமல். இப்போ வந்து நான் ஜீரா அந்த பக்கம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ பாப்பா கூப்பிட போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்குது. இப்போ வந்து நான் வந்து ஜீரா உருண்டை ஃபுல்லாக பொரித்து அந்த ஜீராவில் சூடாக அப்படியே போட்டு வச்சிட்டேன்னா அது நல்லா ஊறிக்கிறோம். குலோப் ஜாமுன் செய்யும் போதெல்லாம் எப்போவுமே எனக்கு ஒன்று ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். நாங்கள் கல்யாணம் முடிஞ்ச உடனே நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் செஞ்ச ஸ்வீட் வந்து குலோப் ஜாமுன் தான். நான் அப்போ செஞ்சப்போ எல்லாருமே வந்து சாப்பிட்டு எப்படி இது வந்து உடையாமல் கடையில் உள்ள மாதிரி நீ செஞ்ச செஞ்சேன்னு இப்படி ஆச்சரியமாக என்னை பற்றி எல்லாம் கேட்டாங்க. எனக்கு வந்து அப்போ வந்து ஒன்றுமே புரியலை, என்ன இது பெரிய விஷயமா அப்படின்னு நினச்சேன். இப்போவும் எனக்கு அந்த விஷயந்தான் ஞாபகம் வரும். இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சா அப்படின்னு டெஸ்டிங் போடுறதுக்காக நான் இப்போ வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். ஏன்னா பாப்பா வரும்போது ச நல்லா ஊறி இருக்குமா அப்படின்றதுக்காக இப்போ பாப்பாவை கூப்பிட்றதுக்கு தான் கிளம்பிட்டுருக்கேன். அதுக்குள்ளே ஒன்று டேஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக சூப்பராக சாஃப்டாக வந்துருந்துச்சு. எல்லா குலோப் ஜாமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிற வரைக்கும் பாய்.